வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மெதுவடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெதுவடை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு கார்டில் கொடுத்துருக்க, பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல உளுந்தை வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உளுந்தை வாஷ் பண்ணியாச்சு. இப்போது உளுந்து மூழ்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
Two hours later.
இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இதை நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
A few minutes later.
பாருங்கள், உளுந்தை நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இதில் வெங்காயம், பச்சை மிளகாய்,
சரிங்க, சரிங்க,
கருவேப்பிலை,
சரிங்க,
மிளகு, நான் மிளகு வந்து நுணுக்கி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் கால் டீஸ்பூன் சோடா உப்பு, அரை டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க, சரிங்க.
அவ்வளோதான், மெதுவடைக்கு தேவையான மாவு தயாராகிடுச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா?
சரிங்க.
இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுக்கலாம். வடை பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். நம்ம இந்த கேப்பில் வடைக்கு தேவையான அச்சை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு தண்ணி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு லப்பர் பேண்டை வச்சு இப்படி கவர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதில் வடை போடுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஆனால் பார்த்து போடணும். சரிங்களா? இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது நம்ம இந்த டம்ளர் மேலே லைட்டாக தண்ணி தடவிக்கலாம். தண்ணியை தடவிட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இது மேலே வச்சு நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டோம்னா அப்படியே விழும். சரிங்களா? இதை பண்ணுறப்போ பார்த்து கவனமாக பண்ணணும். ஏன்னா நம்ம துணியை தண்ணியில் நனைக்கிறப்போ அந்த தண்ணி வந்து எண்ணெயில் விழுவாமல் இருக்கணும். வீடியோக்காக நான் அப்படியே பண்ணிக்கிறேன். ஆனால் அது நீங்கள் தனியாக பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் எண்ணெயில் போடணும். அப்படின்னா தான் தண்ணி விழுவாது. சரிங்களா? பாருங்கள், நம்மளுக்கு மெதுவடை அழகாக கிடச்சிருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சுக்கலாம்.
இப்போ வடை திருப்பி விட்டுக்கோங்க. வடை நல்லா செவந்து வரணும். பாருங்கள், வடை நல்லா பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான மெதுவடை தயாராகிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நம்ம M J D food world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.